ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் கோழி அடிச்சிருக்கோம். எப்படி குழம்பு வச்சுறதுன்னு பார்த்துடலாமா? ஒரு கிராமத்து முறையில் சூப்பரான நாட்டுக்கோழி குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கிலோ போல் நாட்டுக்கோழி அடித்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இதுக்கு அரை கிலோ சின்ன வெங்காயம், அஞ்சு பல் பூண்டு, மூணு தக்காளி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு அஞ்சு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து அரை டேபிள் ஸ்பூன் சீரகம் மிளகு, ரெண்டு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி தட்டி சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ இதில் ஒரு கொத்து போல் கருவேப்பிலை இலை சேர்த்துக்கலாம். இப்போ தட்டி வச்சுருக்க ஒரு பத்து சின்ன வெங்காயம் உள்ளே சேர்த்துக்கலாம். பூண்டு, இஞ்சி, வெங்காயம் எல்லாமே தட்டி சேர்த்து பாருங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கரண்டி வச்சு லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க. வெங்காயம் ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா வதங்கி வெந்து வரட்டும். இப்போ தேவையான அளவு கல்லுப்பு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். கரண்டி வச்சு கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இதில் க்ளீன் பண்ணி வச்சுருக்க நாட்டுக்கோழி துண்டுகளை உள்ளே சேர்த்துடலாம். நாட்டுக்கோழி சட்டியில் வேக வச்சாதான் அந்த கறியோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். குக்கரில் வேக வைக்க வேண்டாம். இப்போ சட்டியில் அஞ்சுலேருந்து ஆறு செம்பு போல் தண்ணி ஊற்றி அரை மணி நேரம் போல் இது நல்லா வேகட்டும். இது போல் நல்லா வெந்து வந்துடும். இந்த சூப்பை கூட நீங்கள் சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இல்லை தனியாக கூட டம்ளரில் ஊற்றி குடிச்சிக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும் நாட்டுக்கோழி சூப். இப்போ வாங்க ஃப்ரெஷ்ஷான மசாலா எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்தரலாம். ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வரமல்லி, ரெண்டு வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம உரித்து வச்சுருக்க சின்ன வெங்காயம் அரை கிலோ, அஞ்சு பல் பூண்டு உள்ளே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக நல்லா வதங்கி வரட்டும். கரண்டி வச்சு கிளறி விட்டுக்கோங்க. இப்போது இதில் மூணு தக்காளி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு இது மாதிரி வரட்டும். ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. இப்போ காரத்துக்கு ஏற்ற மாதிரி ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் குழம்பு மசால் சேர்த்துக்கோங்க. அரை டம்ளர் போல் தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வாங்க குழம்பு எப்படி தாளிக்கிறதுன்னு பார்த்துடலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. ஐம்பது மில்லி போல் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு பிரிஞ்சி இலை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து போல் கருவேப்பிலை இலை, அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, ரெண்டு வரமிளகா சேர்த்துக்கலாம். இதை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுருக்க நாட்டுக்கோழி மசாலாவை உள்ளே சேர்த்துக்கலாம். எண்ணெயிலே ஒரு அஞ்சு நிமிஷம் போல் லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. நாட்டுக்கோழி குழம்புனாலே தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ அந்த ஃப்ரெஷ்ஷான மசாலில் வேக வச்சுருக்க நாட்டுக்கோழி கறியை உள்ளே சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இதில் ஒரு செம்பு போல் நல்லா தண்ணி ஊற்றிக்கோங்க.
குழம்பு நல்லா கொதிஞ்சு வரட்டும். இப்போது மிக்சி ஜாரில் கால் மூடி தேங்காய் அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க, தண்ணி விட்டு. இப்போ தண்ணி ஊற்றினதுக்கப்புறமா உப்பு தேவையான அளவு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்படி பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்க கால் மூடி தேங்காய் சாறு உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இது பத்து நிமிஷம் போல் நல்லா கொதிஞ்சு வரட்டும். அவ்வளோதாங்க, வீடே கம கமக்கக்கூடிய ஒரு சூப்பரான கிராமத்து ஸ்டைல் நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டோன்னா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங்.